இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் ஆன்மீக பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் பரமக்குடி ஜோதிடர் K G P Arivazhagan இன் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுக்கு முந்தின வீடியோவில் சங்கல்பம் குறித்த சில விஷயங்களை பார்த்தோம். பூஜைனா என்ன, அப்புறம் அந்த தேவலோகம் குறித்த விஷயங்கள், இதெல்லாம் பார்த்தோம். தெய்வங்கள் நம்ம பூஜை ரூமுக்கு வந்த உடனே அவங்களுக்கு மரியாதை பண்ணக்கூடிய விஷயங்கள், இந்த சோடச உபச்சார பூஜை அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இந்த சோடச உபச்சார பூஜைனா பதினாறு வகையான உபசரணைகளை கொண்டது. முதல்ல தியானம். தியானம்னா தியானித்தல். கண்ணை மூடி தியானம் பண்ணுவாங்க. அப்ப வந்து பிராணாயாமம் பண்ணுவாங்க. அப்புறம் அங்க சுத்தி, அதாவது கையை கழுவுறது, தலையில தீர்த்தம் தெளிச்சுக்கிறது, இப்படி உடலை சுத்தம் பண்ணிக்கிறது. அகச்சுத்தம், புறச்சுத்தம். இந்த தியானம்ன்றது அகச்சுத்தம், இந்த கரநியாசம் அங்கன்யாசம்ன்றது உடல் சுத்தம். இந்த ரெண்டும் சுத்தம் பண்ணிக்கிறாங்க. அதை முடிஞ்ச உடனே தியானம் பண்ணுவாங்க. தியானம்னா எந்த தேவதைய நம்ம வழிபட்டாலும் முதல்ல விநாயகரை நினைச்சு வேண்டணும், தியானம் பண்ணணும். அப்ப அவர் வரும்போது அவரோட சேர்ந்து அந்த முப்பத்தி முக்கோடி தேவர்களும் வருவாங்க, நம்ம பூஜை ரூமுக்கு வந்துருவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம், நம்பிக்கை. அடுத்தது ஆவாகானம். ஆவாகானம்னா வரவேற்கிறது, அந்த தேவதையை வரவேற்கிறது. அதுக்கு அடுத்தது ஆசனம். ஆசனம்னா இருக்கை அளித்தல், அந்த தேவதைகள் அமர்வதற்காக இருக்கை அளித்தல், உட்காருங்க அப்படின்னு சொல்றது, உட்கார வைக்கிறது. அதற்கான ஒரு ஆசனம் வச்சிருப்பாங்க. இந்த பதினாறு வகையான உபசரணைகளுக்குமான அந்த பொருட்கள் இருக்கும். அடுத்தது பாத்தியம். பாத்தியம்னா கால்களை கழுவுதல், தெய்வத்துக்கு காலை அலம்பி விடணுமா. அடுத்தது அர்க்கியம். அர்க்கியம்னா நீர் வார்த்தல். அடுத்தது ஆசமனம்.
ஆசமனம்ன்றது இடது கையினால கொஞ்சம் தீர்த்தம் எடுத்து வலது கையில கொஞ்சம் விட்டுட்டு அதை அருந்துறது. அப்புறம் ஸ்நானம். ஸ்நானம்னா குளிப்பாட்டுறது, தெய்வத்தை குளிப்பாட்டுறது, அதாவது அபிஷேகம் பண்றோம் அந்த மாதிரி சொல்றோம் இல்லையா, அதான் ஸ்நானம். பல வகையான ஸ்நானங்கள் இருக்கு. பன்னீரில் குளிப்பாட்டலாம், சந்தனத்தால் குளிப்பாட்டலாம், விபூதி அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், குங்கும அபிஷேகம், இந்த மாதிரி திரவியங்கள், வாசனா திரவியங்கள்னால அபிஷேகங்கள், இந்த மாதிரி பல அபிஷேக முறைகள் ஒரு ஒரு தேவதைக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து எட்டாவது ஆசனம். அதுவும் திரும்பவும் அந்த குளிக்க பண்ண உடனே அந்த தீர்த்தத்தை கொஞ்சம் வலது கையில் எடுத்து சாப்பிட்றது, தெய்வத்தை குளிப்பாட்டுறதுக்கு அந்த தீர்த்தத்தை சாப்பிட்றோம். முதல்ல பாதத்தை அலம்பி சாப்பிட்றோம், அதை வந்து குளிப்பாட்டிட்டு சாப்பிட்றோம். தெய்வத்துக்கு, மனுஷனுக்கு அப்படி செய்வாமா? தெய்வத்துக்கு செய்கிறதாக ஒரு ஐதீகம், ஒரு நம்பிக்கை. இதுக்காக வேண்டிய சில விக்கிரகங்கள்லாம் வச்சுருப்பாங்க. இப்போ விநாயகர்னா விநாயகர் விக்கிரகத்தை வச்சு அபிஷேகம் ஆராதனைகள் பண்ணுவாங்க. சிவன்னா சிவ பூஜை, அந்த சிவலிங்கம் இருக்கும், இல்லைன்னா சிவனுடைய உருவங்கள் இருக்கும், கிருஷ்ணருடைய உருவங்கள் இருக்கும், முருகனுடைய உருவங்கள் இருக்கும். இந்த மாதிரி சிலைகள், பஞ்சலோக சிலைகள், வெள்ளி சிலைகள், கற்சிலைகள், இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இதைத்தான் அபிஷேகம்னு சொல்றது. அதுக்கடுத்து வஸ்திரம். வஸ்திரம்னா ஆடை அணிவித்தல். இப்போ பெண் தேவதைன்னா அதுக்கு பட்டுப்புடவை உடுத்துறது, அந்த மாதிரி சின்ன விக்கிரகமாக இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி சின்னதாக புடவை மாதிரியே கூட விற்கிது. இப்போல்லாம் அந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த பூஜைகளுக்கு உண்டான சாதனங்கள் வாங்கக்கூடிய அந்த கடைகளுக்கு போனீங்கன்னா, பூஜா பொருட்கள் விற்கக்கூடிய கடைகளில் இது எல்லாமே கிடைக்கும். ஒரு உதாரணமாக முருகன் சிலை இருக்கு, அவருக்கு ஒரு அந்த அழகான ஒரு தலப்பாகை பண்ணணும் அப்படின்னா அதுக்கு அந்த மாதிரி விற்கிது, ரெடிமேடாகவே விற்கிது, பட்டு துணியில் செஞ்சு விற்கிறாங்க. அந்த மாதிரி பட்டு, சிறு இந்த சில்க்கு, இந்த மாதிரி அருமையான ஒரு அமைப்பில் அட்டையில் அல்லது உலோகங்களால் கூட, பஞ்சலோகங்கள், தங்கத்தில் கூட வச்சுருப்பாங்க, வைரத்தில் கூட வச்சுருக்கிறாங்க. நம்ம என்ன வசதியோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது உபவீதம்னு சொல்றது. உபவீதம்னா பூணூல் அணிதல்.
இப்போ இந்த பூணூல் அணிதல் குறித்த சில விஷயங்களை நம்ம பார்க்கணும். பூணூல் அணிதல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு கிராஜுவேட் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு கிராஜுவேஷன்னா என்ன, ஒரு கல்வி முறை. ஒரு பிஏன்னா பிஏ முடிச்சிட்டார், அப்போ அவருக்கு அந்த பிஏ அப்படின்ற ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி வேதங்கள் அனைத்தும் அறிந்த பிரம்மமாகிய அவனுக்கு, பிரம்மனுக்கு, அல்லது பிரம்மஸ்வரூபமாகிய பிரம்மம் தானே எல்லாமே, அனைத்தும் பிரம்மம், அதுல ஒரு தேவதையா வருது. விநாயகர்னாலும் அது ஒரு ரூபமா வருது. ரூபமாக பிரம்மமாக இருக்கின்ற ஒரு விஷயம் ரூபமாக நாம வந்து நம்மளோட ஐடென்டிஃபிகேஷனுக்காக பார்க்கிறோம். ஸோ அப்போ அதுக்கு வந்து அந்த ஒரு குவாலிஃபைடு தேவதை அப்படின்றதுக்கான ஒரு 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 அதிகாரம் தான் அந்த பூணூல். அப்போ பூணூல்ன்றது ஒரு சும்மா ஒரு அலங்கார பொருள் இல்லை, அதுக்குள்ள ஒரு ஐதீகம் ஒளிஞ்சிருக்கு, ஒரு கல்ச்சுரல் விஷயம் இருக்கு, ஒரு கருத்து உருவாக்கம் இருக்கு, ஒரு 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 நீதி இருக்கு, ஒரு நேர்மை இருக்கு. பிரபஞ்சத்தையே அறிந்த ஒருத்தரால தான், பிரம்மம் அறிந்த ஒருத்தரால தான் அந்த பூணூலை அணிய முடியும். அதனாலதான் ஒரு பதினாறு வயசு ஆன பிறகுதான் பிராமணர்கள்ல பூணூல் அணிவாங்க. இந்த பூணூல் அணியும் போது அவங்க அந்த பன்னெண்டு வருஷம், அதாவது நாலு வயசுல இருந்து அந்த காலத்துல, இன்னைக்கு இல்லை, அந்த காலத்துல குருகுலத்துல போய் விட்டுருவாங்க. குருவானவர் வேதங்களை எல்லாம் சொல்லிக் கொடுப்பார், அதுல எல்லாம் வந்துடும். ஒரே ச ஒரே விஷயம்தான், நான்கு வேதங்களையும் படிச்சாச்சுனாலே பிரபஞ்சமே அறிந்து விடலாம் அப்படின்றது தான் அதனுடைய தாற்பயம். அப்ப பனிரெண்டு ஆண்டுகள் அதை படிக்கணும். வேத பாராயணம்ன்றது பனிரெண்டு ஆண்டுகள். அந்த விஷயத்தை முழுமையா கற்றுக்கொண்டவர்களுக்கு கொடுக்கிற ஒரு பட்டம் தான் பூணூல். அடுத்தது கந்தம். கந்தம்னா அந்த சந்தனம் பூசுறது. கந்தம் சமர்ப்பயாமி, குங்குமம் சமர்ப்பயாமி, நம்ம புஷ்பம் சமர்ப்பயாமி. இந்த உபவீதம் போடும்போது உபவீதம் சமர்ப்பயாமி, அப்புறம் ஆபரணம் அணிதல், ஆபரணார்த்தம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்னொன்றுக்கும் அதை செய்யும்போது இதை நான் உனக்கு செஞ்சிருக்கேன், இதை உனக்கு நான் செய்கிறேன், பூணூல் அணிவிக்கிறேன், உடை உடுத்துறேன், அபிஷேகம் பண்ணுறேன், மரியாதை பண்ணுறேன். லாஸ்டாக வந்து கற்பூர நீராதனம். அதுக்கு முன்னால நைவேத்தியம் அப்படின்னா குளிப்பாட்டியாச்சு, மரியாதை பண்ணியாச்சு, உடை உடுத்தியாச்சு, நகை அணிவிச்சாச்சு, பூணூல் அணிவிச்சாச்சு, தூப தீபம் காட்டியாச்சு. கற்பூர ஆரத்தி தான் லாஸ்ட். அதுக்கு முன்னால நைவேத்தியம் சாப்பிட சொல்றது. இப்போ அந்த கற்பூர ஆரத்தி, கற்பூர ஆரத்தி பண்ணும்போது ஒரு சில மந்திரங்கள் சொல்லுவாங்க. தீபஜோதி பரபிரம்மா தீபஜோதிர் ஜனார்த்தனாக தீபோ ஹரது மே பாபம் தீபஜோதிர் நமோ அஸ்துதே. ஓம் ராஜாதிராஜாய பிரஹஸ்ஸ சாஹினே நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மகே சமே காமாம் காமஹாமாய மக்யம் காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாத் குபேராய வைஷ்ணவனாய மகாராஜாய நமஹ. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். சர்வே ஜனா சுகினோ பவந்து. தீர்க்கமாயுரஸ்து சொல்றோம்ல, இந்த மாதிரிலாம் சொல்லி அந்த பதினாறு வகையான உபசரணைகளோட அந்த பூஜையை நிறைவு செய்து அதுக்கப்புறம்தான் இந்த அர்ச்சனை. அர்ச்சனை பண்ணிட்டு இறுதியா ஒரு கற்பூர ஆரத்தி பூஜையை முடிக்கிறது. அதுக்கப்புறம் அந்த கற்பூர ஆரத்தை தொட்டு வணங்கிட்டு அந்த தீர்த்தம் பிரசாதங்களை எல்லாம் விநியோகம் பண்ணுறது, அல்லது நம்ம இருந்தோம்னா நம்மளே சாப்பிட்டுக்கிறது. அதுக்கப்புறம் ஆசீர்வாதம் பெறுவது இறைவன்ட்ட. முடிச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு கம்ப்ளீட் பண்ண உடனே இந்த பூஜை கம்ப்ளீட் ஆச்சுன்றதுக்கு அந்த ஃபுல் ஸ்டாப் இருக்குல்ல, இந்த வேலை முடிஞ்சுச்சு அப்படின்றதுக்கு. பொதுவாக வீட்டில் தான் நம்ம இப்போ இதை பற்றி பேசணும், வீட்டில் பண்ணுற பூஜையை பற்றி தான் நம்ம இது பேச்சு. அப்போ இதெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா வீட்டில் என்ன பண்ணணும்னா அந்த விளக்கு ஏற்றி வச்சிருப்பாங்க, விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும், அந்த பூஜையெல்லாம் முடிச்சிடும். முடித்த உடனே அந்த விளக்கை லேசாக வடக்கு நோக்கி அப்படியே அந்த விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே அப்படியே விளக்கோடையே அப்படி லேசாக லேசாக ஒரு நூல் நகட்டணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? பூஜை நிறைவடைந்தது.
அதுக்கப்புறமா ஒரு புஷ்பத்தாலேயோ இல்லை ஒரு துணி வச்சிருப்பாங்க, அல்லது பால் கையில தொட்டு அப்படி அந்த குளிர வைக்கிறது, குளிர வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. தீபத்தை இந்த திரியை உள்ளெழுத்து விடுவாங்க சில பேர். அந்த விளக்குக்குள்ள அந்த எண்ணெய்க்குள்ளேயே அப்படியே மூழ்கி மெதுவாக அணையும். புஷ்ஷுன்னு ஊதி அணைக்கக்கூடாது, அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. அதுக்கு அர்த்தம் வேற. ஊதி அணைக்கக்கூடாது, மெதுவாக அந்த ஒரு தீக்குச்சி இருக்குன்னா அதை வச்சு சில பேர் அப்படி உள்ளே இழுத்து விடுவாங்க. சில பேர் அதுக்குன்னே துணி வச்சுருப்பாங்க, அதை வச்சு அழுத்தி இது பண்ணுவாங்க. சில பேர் விரலால் இது பண்ணி விடுவாங்க. சில பேர் லேசாக பாலை தொட்டு வச்சு குளிர வைப்பாங்க, சாந்தி பண்ணுவாங்க. அதுக்கும் கூட அந்த மந்திரம். இந்த பிரசாதம் போடும்போது நைவேத்தியம் பண்ணும்போது பஞ்சபிராணங்கள் சொல்லி தான் ஊட்டணும், புரியுதுங்களா? ஓம் பிராணாய ஸ்வாஹா, அபானாய ஸ்வாஹா, வியானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, ஓம் பிரம்மணே ஸ்வாஹா. க்ஷீரம் நிவேத்யாமி, நாரிகேள கதலீபலம் நிவேத்யாமி, பலானி நிவேத்யாமி, மகாநைவேத்யம் சமர்ப்பயாமி, கற்பூர நீராஜன சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கற்பூரத்தை இது பண்ணணும். மணி அடிப்பாங்க. மணி அடிச்சுட்டு அந்த கற்பூரத்தை காட்டிட்டு வச்சுட்டு ஒரு துளசி இருந்ததுன்னா தீர்த்தத்தில் தொட்டு அந்த இதை நீர் நீர் வளாவி போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த கற்பூரத்தை தொட்டி எல்லாருக்கும் கண்ணுக்கு வச்சுட்டு நம்மளும் தொட்டுட்டு அதுக்கப்புறமா கற்பூரத்தை, கற்பூரம் எப்பவுமே அதுவாக அணைஞ்சிடும். நம்ம இப்போ அணைக்கக்கூடாது பொதுவாக, வராதுதான், அதுவாக அணையும். அது ஒரு ஒரு நேச்சர் சம்பந்தமான ஒரு விஷயம்தான். விளக்குன்றது ஒரு நேச்சர் சம்பந்தமான ஒரு தத்துவம், கற்பூரமும் ஒரு தத்துவம் தான். அதெல்லாம் பேசினா வீடியோ பெருசாகிட்டே போகும். இன்னொரு நாளில் அதை பற்றி பேசணும். வீட்டில் செய்யக்கூடிய ஒரு சுலபமான சுருக்கமான பூஜை விவரங்கள் இதெல்லாம் பண்ணினாதான் இந்த பூஜை நிறைவடைந்ததுன்னு அர்த்தம். இதை ஈடுபாட்டோட செய்யணும். நான் சொன்னது கால் பங்கு தான். சொல்லாத விஷயங்களை நீங்க வந்து ஈடுபாட்டில் காட்டணும். ரொம்ப ஆழமா அர்த்தம் புரிஞ்சு செய்யும்போது அந்த பூஜை நூறு சதவிகிதம் பலனளிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடர் K G P Arivazhagan. நன்றி, வணக்கம்.